அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். கலாத்தியர் நான்கிலே ஐந்தாம் வசனம், காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். அப்ப காலம் நிறைவேறின போது, இயேசு இந்த பூமியில பிறந்தப்ப வசனம் போட்டிருக்கு, காலம் நிறைவேறின போது. இந்த காலம் நிறைவேறின போது அப்படின்ற அந்த பதம் பார்த்தீங்கன்னா கைரோஸ் அப்படின்ற கிரேக்க பதம் போட்டிருக்கு. கைரோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான நேரம், குறித்த நேரம். சரியான நேரத்துல இயேசு பிறந்தாராம், குறித்த நேரத்துல இயேசு பிறந்தாராம், அப்பாயிண்டட் டைம். அப்ப நான் உன் வாழ்க்கையில ஆண்டவர் சொல்றத சொல்றேன், சரியான நேரத்துல நான் செய்ய வேண்டியதை செய்வேன் ஆண்டவர் சொல்லுகிறார். குறித்த நேரத்துல செய்ய வேண்டியதை நான் செய்வேன். உனக்கென சில நேரத்தை குறித்து வைத்திருக்கிறேன். இந்த நேரத்துல உனக்கு இது நடக்கணும்னு நான் என் பரலோக தீர்மானத்தின்படி வைத்திருக்கிறேன். அந்த குறித்த நேரத்துல எல்லாம் நடக்கும் என்று சொல்லுகிறார். எனக்கு முன் குறித்ததை அவர் நிச்சயம் செய்வார் என்ற விசுவாசத்தோடு இருங்கள். ஆமென். எப்படின்னா இயேசு பாருங்க, சரியான நேரத்துல வந்தார். காலம் நிறைவேறின போது அந்த ஒரு காலம் வச்சிருக்கிறாரு, அதை அப்படியே ஃபுல்ஃபில் ஆனோன்னு என்ன பண்றாரு இயேசு வர்றாரு. எனவே நீங்க நான் உங்களை பார்த்து சொல்றேன், சரியான நேரத்துல உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அவங்களுக்கு இப்படிலாம் நடக்குது, இவங்களுக்கு இப்படிலாம் நடக்குது, எனக்கு பின்னாடி வந்தவங்களாம் எங்கேயோ போயிட்டான். ஆண்டவர் சொல்றாரு, உன் காலங்கள் என் கரத்தில் இருக்கிறது, உனக்கென நான் சில காலத்தை வைத்திருக்கிறேன். அந்தந்த காலத்துல அதே காரியத்தை நான் உனக்கு நேர்த்தியாய் செம்மையாய் செய்வேன் என்று சொல்லுகிறார். ஆமென். எனவே குறித்த காலத்தில் குறித்த நேரத்தில் உங்கள் அற்புதம் உங்கள் நன்மை உங்களை வந்தடையும். ஆமென். இந்த குறித்த காலத்திலே பரலோக நன்மை இந்த பூமிக்கு வந்தது. இயேசு பிறந்தார் என்று நான் சொல்லுகிறேன். இந்நாட்களிலே கர்த்தர் உங்களுக்கென குறித்திருக்கிற காலம் இது. இந்நாட்களிலே பரலோகத்திலிருந்து உங்களுக்கென விசேஷித்த நன்மை வருகிறது. தேவன் உங்களை தம்முடைய பரலோக நன்மையினால் உங்கள் வாழ்க்கையை நிரப்புவார், உங்கள் வெறுமையை நிரப்புவார், உங்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்குவார். இயேசு காலம் நிறைவேறின போது இந்த பூமியிலே வந்தார் என்று நான் சொல்கிறேன். காலம் நிறைவேறிவிட்டது, குறித்த காலம் வந்துவிட்டது, சரியான நேரம் வந்துவிட்டது. உங்களுடைய அற்புதத்தை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். உங்களுடைய பிரேக் த்ரூவை நீங்க அனுபவிக்கும் நாள் இந்த நாள். கர்த்தர் உங்களை இன்று ஆச்சரியப்படுத்துவார். காலம் நிறைவேறியது. அந்த கைரோஸ் மூமெண்ட் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு நடக்க போகுது. நீங்க அற்புதத்தை அனுபவிக்க போறீங்க, ஆச்சரியப்பட போறீங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். பரலோக நன்மையை இன்று அனுபவிப்பீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.